அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த வனதுர்கா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பட்டுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் வேண்டிய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பாங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டு என்னுடைய விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் வருஷ பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். வனதுர்கா என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், ஆடம்பர பிரியராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவீங்க, ட்ரெஸ்ஸிங்ஸ் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. ஆறாவது பாயிண்ட், கூட இருக்கவங்களால ஏமாற்றப்பட்டு சம்பாதிச்ச பணத்தெல்லாம் இழப்பீங்க, கவனமாக இருக்கணும். ஏழாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸும் கூட பிறந்தவங்களும் பகையாவாங்க. எட்டாவது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உண்டு உங்கள்கிட்ட. ஒன்பதாவது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. பத்தாவது பாயிண்ட், முட்டை பிரியராக இருப்பீங்க, முட்டை ஐட்டம்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க. பதினோராவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பன்னெண்டாவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 13வது பாயிண்ட், வாய் பேச்சால பிரச்சனைகளை சந்திப்பீங்க. 14வது பாயிண்ட், வாழ்க்கை துணை மற்றும் பெண்களுடன் பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் உண்டு. 15வது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தமான வேலை தான் இங்கே இருப்பீங்க, அதான் யோகத்தை கொடுக்கும். 16வது பாயிண்ட், ஒயிட் காலர் ஜாப் தான் உங்களுக்கு செட் ஆகும். 17வது பாயிண்ட், சமுதாய பதவி அல்லது பொதுமக்கள் தொடர்புடைய பதவி உங்களை தேடி வரும். 18வது பாயிண்ட், மனைவி வழியில அற்ப ஆயுள இறந்து போன, சாரி கணவர் வழியில அற்ப ஆயுள இறந்து போனவங்க உண்டு. ஆனால் நீங்கள் அமாவாசை தரும் தயிர் சாதாரணம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். 19வது பாயிண்ட், கணவரோட கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். 20வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்குமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 21வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 22வது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனை அல்லது ஃபைனான்சியல் பாதிப்பு இருக்கும். 23வது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 24வது பாயிண்ட், நல்ல நிர்வாகத்திறமை உண்டுங்க உங்கள்கிட்ட. 25வது பாயிண்ட், ஸ்வீட்ஸ் விரும்பியா இருப்பீங்க. 26வது பாயிண்ட், மேலதிகாரி உங்கள்கிட்ட மட்டும்தான் கௌரவம் பார்ப்பாரு. 27வது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 28வது பாயிண்ட், எப்போதுமே உங்களுக்கு பணம் குடும்பத்தின் மேலே தான் சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். 29வது பாயிண்ட், மைண்டு டெப்ரெஷன் எப்போதுமே உங்கள்கிட்ட இருந்துகிட்டு இருக்குங்க. 30வது பாயிண்ட், அல்சர் பிரச்சனை உண்டு. 31வது பாயிண்ட், பக்கத்து வீட்டுக்காரங்க பகையாவாங்க. 32வது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 33வது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளம் உண்டு. 34வது பாயிண்ட், என்ன வியாதி வந்தாலும் மீண்டு வந்துடுவீங்க. 35வது பாயிண்ட், பெற்ற பிள்ளைகளால் தலைகுனிவுகளை சந்திப்பீங்க. 36வது பாயிண்ட், அழகான கணவர் அமைவார். 37வது பாயிண்ட், கணவருடைய குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். 38வது பாயிண்ட், கணவருக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே ஸ்டெடி மைண்டுங்கிறது இருக்காதுங்க. 39வது பாயிண்ட், கணவர் வந்து ஒன்றும் பக்கத்துலேயோ அதிகபட்சம் 40 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளேயே அமைவார். 40வது பாயிண்ட், பேச்சில் உள்குத்து வச்சு பேசுறது, பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க.
41வது பாயிண்ட் கூட்டு தொழில் செட் ஆகாது. 42வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னிப்பெண் வந்து மூச்சு திணறி இருந்திருக்கும். 33வது பாயிண்ட் கன்னி தெய்வ வழிபாடு அவசியம் செய்யணுங்க. கன்னி தெய்வ வழிபாடு A to Z முறைகள் அப்படிங்கிற ஒரு புத்தகமே போட்டிருக்கிறேன். டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை அனுப்பிச்சி வைக்கிறேன். அதன்படி கன்னி தெய்வ வழிபாடை முறைப்படி பண்ணிக்கோங்க. 44வது பாயிண்ட் நகை இடமானம் வச்சிருப்பீங்க. 45வது பாயிண்ட் மாமியாருக்கு வந்து பணத்தாசை அதிகமாக இருக்கும். 46வது பாயிண்ட் வாலிப வயசில் ஒரு காதலால் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. 47வது பாயிண்ட் காது மூக்கு தொண்டை பிரச்சனை, ENT ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. 48வது பாயிண்ட் மேரேஜ் லைஃப்பில் பிரச்சனைகள் இருக்கும், சண்டை சச்சரவுகள் பிரிவினைகள் உண்டு. 49வது பாயிண்ட் மேரேஜ் லைஃப்பில் திருப்தி இருக்காது. 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் வனதுர்கா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.